Hello everyone, welcome to let's start samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Doraemon cake. இது வந்து ஒரு ஒயிட் ஃபாரஸ்ட் கேக்குங்க. இது வந்து எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அதுக்கு வந்து நான் எல்லாமே ஃப்ராஸ்டிங்லாம் முடிச்சிட்டேங்க. இது வந்து ஒயிட் ஃபாரஸ்ட்டுன்றதால நம்ம ஒயிட் ஃபாரஸ்ட்க்கு எப்படி எப்படி பண்ணுவோமோ அந்த ஃப்ராஸ்டிங் எல்லாம் முடித்து நான் வந்து ஃபுல்லாக க்ரம் கோட், மெயின் கோட் எல்லாமே கொடுத்து முடிச்சிட்டேன். நம்ம வந்து இதில் டிசைன் போடுறது மட்டும்தான் பார்க்க போகிறோம். நம்ம ஒயிட் ஃபாரஸ்ட் கேக் எப்படி செய்யறதுன்றது ஏற்கனவே நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். நம்ம எந்த ஃப்ளேவரில் வேணால் செய்யலாங்க. உள்ளே வந்து உள்ளே வந்து சாக்லேட் கூட செய்யலாம். நம்ம என்ன ஃப்ளேவர் கேட்குறாங்களோ. இது வந்து ஒரு ஆர்டர் வந்த கேக்கு. எங்கள் அக்கா பையன் தான் ரொம்ப நாளாக கேட்டான் இதை. அவன் போன பர்த்டேக்கே கேட்டான், என்னால் கொஞ்சம் செய்ய முடியல. அதனால் சரி இந்த பர்த்டேக்கு நான் கண்டிப்பாக செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் குட்டி பையன்றதால சரி அவன் டோரேமான் தான் கேட்டான், அதனால் அவனுக்காக செஞ்சேன். நான் ஒன்றும் எக்ஸ்பர்ட்லாம் இல்லைங்க. இதை வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். எனக்கே கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்தது. நம்ம வந்து முதல்ல ஒரு அவுட்டர் அவுட்லைன் மாதிரி ஒன்று கொடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கு கழுத்துக்கு வந்து நெக் பேண்டு, அதுக்காக ரெண்டு கோடு மாதிரி போட்டிருக்கேன். அப்புறம் அதோட ஃபேஸ் வந்து நமக்கு ஒயிட் கலரில் தான் இருக்கும், அதனால் ஒயிட்டு. நம்ம அவுட்ரு வந்து ப்ளூ கலர், அதாவது டோரேமான் வந்து ப்ளூ கலரில் இருக்கும்ல, அதனால் இது வந்து ஐஸ்க்கு கண்ணுக்கு வந்து ரெண்டு நம்ம குக்கி கட்டர் வச்சுருக்கேன், அதை வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு டப்பா மூடி ஏதாவது இருந்ததுன்னா கூட டிஃபன் பாக்ஸ், சின்ன டிஃபன் பாக்ஸ் இருக்கும்ல, நம்ம காய்கறிலாம் எடுத்துகிட்டு போவோமே லஞ்சுக்கு, அந்த மாதிரி மூடி இருந்தால் கூட அதை வந்து நம்ம ஒரு இம்ப்ரெஷனுக்காக வைக்கிறோம். இதை ரொம்ப அழுத்தி கொடுக்கக்கூடாதுங்க, மேலாக வச்சு வச்சு எடுக்கணும், நமக்கு அடையாளம் தெரியறதுக்காக இதை பண்ணுறது. அப்புறம் மூக்குக்கு ஒரு கோடு, அதுக்கப்புறமா நம்ம வந்து வாய் போட்டுக்கலாம். வாய் வந்து ஸ்மைலி ஃபேஸ், அதனால் ஸ்மைலி மாதிரி நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு மூணு மீசைக்கு மூணு கோடு மாதிரி போடணும், அதையும் போட்டுக்கலாம் நம்ம. அப்புறம் இது வந்து நாக்கு, நாக்கு வந்து அதுக்கு ரெட் கலர். அதுக்காக அவங்க வந்து ஒரு பிக்சர் எனக்கு அமுச்சிருந்தான் அந்த குட்டி பையன் வந்து, எனக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுக்கணும்னு ரெண்டு அமுச்சிருந்தான். இதில் வந்து எது நல்லா இருக்கும்னு இதுன்னொன்னே இது கரெக்டாக நான் அவன்கிட்டயே கேட்டுட்டு நான் செஞ்சேன். இப்போ பாருங்கள், நம்ம போட்டுடலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அவுட்டர் நம்ம பிளாக் கலர் கொடுத்துக்கலாம். பிளாக் கலரில் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சும்மா நம்ம இது வந்து எப்படின்னா சாக்லேட்லேயே மெல்ட் பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. அப்படி இல்லை நம்மக்கிட்ட சாக்லேட் இல்லை அப்படின்னா ஒன்றுமே இல்லை, நம்ம விப்பிங் க்ரீமில் நம்ம வந்து லைட்டாக ஃபுட் கலர்லாம். ஆனால் அதை விட நம்ம சாக்லேட்டாக சேர்த்தோன்னா அது ஒரு நல்லது தான். ஏன்னா சாக்லேட்டாக சேர்த்துடலாம், நமக்கு ஃபுட் கலர் அதிகமாக தேவை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து பெஸ்ட்டான ஆப்ஷன் ஒன்று. நம்ம சாக்லேட்டை பேசாமல் சேர்த்துக்கலாம். டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் இருக்குது தெரியுங்களா? ப்ரௌன் டார்க்காக இருக்கும், நல்லா பிளாக் கலரில் இருக்கும். நம்ம கார்னிஷிங்க்கெல்லாம் செய்கிறோம்ல, அந்த சாக்லேட் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். அதை சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ நம்ம அவுட்டர் லேயருக்கு எல்லாம் அவுட்லைன் மட்டும் ஃபஸ்ட்டு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உள்ளே வந்து நம்ம என்ன கலர் யூஸ் பண்ணுறோமோ அதை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபேஸுக்கு வந்து ஒரு ரவுண்டு, அதுக்கு வந்து நான் அதுலேயே எல்லாமே அவுட்டர் லேயர் கொடுத்துக்க போகிறேன், அவுட்லைன் மாதிரி. இப்போ பாருங்கள், நம்ம மெதுவாக கொடுத்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணும் போது நான் வந்து எனக்கு வந்த மாதிரி நான் ஃபேஸ் போட்டுட்டேன். எல்லாம் எங்கள் வீட்டில் ஒரே கிண்டல், இதை பார்த்துட்டு என்ன ஒல்லியாக இருக்குது டோரேமான், டோரேமான் மூஞ்சி வட்டமாகவே இல்லையே அப்படின்லாம் என்ன கி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு பெரிய டிஃபன் பாக்ஸோ இல்லை பெரிய ஏதாவது ரிங் மாதிரி இருந்ததுன்னா அதை அப்படியே வச்சு எடுத்துக்கோங்க இம்ப்ரெஷனுக்காக. நான் வந்து சரி செய்கிறமே, சரி நம்மளே போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு போட்டேன். என்னென்னா அதோட ஃபேஸ் அந்த ஒயிட் போர்ஷன் மட்டும் கொஞ்சம் ஒல்லியாக இருக்க மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் என்னை கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, என்ன டோரேமான் ஒல்லியாக இருக்குது அப்படின்ட்டு. சரி நான் ஃபஸ்ட் டைம் செய்யறதுனால யாரும் ரொம்ப கம்ப்ளைண்ட்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னேன். அதுக்கப்புறம் அந்த குட்டி பையனுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு அதான் சொன்னேன், உங்களுக்கெல்லாம் எப்படியோ போங்க, அவனுக்கு பிடிச்சிருக்கா அதான் மெயினு அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அவனுக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது வந்து ஒரு எக்லெஸ் கேக்குங்க. எக்லெஸில் செஞ்சது, எக்லெஸில் ஒயிட் ஃபாரஸ்ட் கேக் செஞ்சது. நீங்கள் வந்து எந்த ஃப்ளேவர் வேணால் சொல் செய்யலாங்க. Black forest, white forest, strawberry, உள்ளே வந்து நம்ம எது வேணால் கொடுத்துக்கலாம். ஆனால் அவுட்டர் வந்து நமக்கு இந்த மாதிரி, இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, கஸ்டமைஸ்டு கேக் அப்படின்வாங்க. இந்த மாதிரி செய்கிறதுக்கு பேர், அதாவது கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ உள்ளே வந்து ஃபில்லிங் எல்லாம் நம்ம அவங்க கேட்குற ஃப்ளேவர் போட்டுட்டு மேலே வந்து அவங்க சொல்கிற டிசைனை நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அது வந்து கஸ்டமைஸ்டு கேக் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் செய்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட், பிடிக்கும். அதுவும் இல்லாமல் நான் எப்போவுமே பிளெயினாக தான் செஞ்சுருப்பேன். என் வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரே ஒரு தடவை மட்டும் கிரிக்கெட் செஞ்சேன், அது கூட மேங்கோ ஃப்ளேவர் உள்ள, அதுக்கப்புறம் வெளியே வந்து நமக்கு வந்து கிரிக்கெட் தீம் அந்த மாதிரி செஞ்சேன். இப்போ தான் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு ஒருத்தர் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறதால நான் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேன். இன்னும் நிறைய இந்த மாதிரி கேக்குகள்லாம் நான் உங்களுக்கு வீடியோவாக, இந்த மாதிரி கஸ்டமைஸ்ட் கேக்கெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இல்லை நான் வந்து ஷார்ட்ஸ்லேயாவது உங்களுக்கு போடுறேன். அப்புறம் அது நெக்குக்கு வந்து பெல்ட் மாதிரி ஒன்று இருக்குல்ல, அதில் வந்து ஒரு எல்லோ கலரில் ஒரு பெல் மாதிரி ஒன்று இருக்கும். அதுக்காக நான் இப்போ வந்து ஒரு ரவுண்டு போட்டுக்கிட்டேன். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் பைப்பிங் பேக்கில் இந்த ஸ்டார் நாசில் போட்டிருக்கேங்க. ஸ்டார் நாசில் போட்டு நம்ம குட்டி குட்டியாக ஸ்டார் மாதிரி போட போகிறோம். ரொம்ப வந்து நான் வந்து அதுக்கு தான் க்ரம் கோட்டோட நிறுத்திக்கிட்டேங்க. இதில் மேலே மட்டும் கொடுத்துட்டு நம்ம சைட்லலாம் வந்து நான் க்ரம் கோட்டை விடவே நிறுத்திட்டேன்.
ஏன்னா வந்து இதில் நம்ம க்ரீம் அதிகமாக சேர்க்கறதுனால அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி ஆகிடும் நமக்கு. அதனால் நான் வந்து க்ரீம் எப்பயுமே வந்து நான் முக்கால்வாசி யார் கேட்டாலும் சரி எனக்கு க்ரீம் அதிகமாக வேணாங்க அப்படின்வாங்க. நம்ம கடையிலலாம் அந்த மாதிரி வாங்க முடியாது. கடையில் என்ன செஞ்சு கொடுக்குறாங்களோ அதுதான். இப்போ சொல்கிறவங்க வந்து சொல்லிடுவாங்க, எனக்கு க்ரீம் அதிகமாக வேண்டாம், இந்த இந்த இடத்துல க்ரீம் வேணாம், நடுவில் வந்து க்ரீம் ரொம்ப வைக்காதீங்க, திகட்டக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால் நான் அவங்களுக்கு என்ன பண்ணுவேன், க்ரீம் வந்து இதிலலாம் கொஞ்சம் மெல்லிஸ் மெல்லிஸாக தாங்க நான் வச்சேன். ஏன்னா மேலே வந்து நம்ம நிறைய கொடுக்க போகிறோம் தெரிஞ்சு போச்சு. அதனால் நான் வந்து இதை குறைச்சிக்கிட்டேன். இது வந்து ஐஸ் ப்ளூ அப்படின்னு சொல்லியே ஒரு கலர் இருக்குதுங்க. இதை நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா தாங்க நல்லது. டார்க் ப்ளூலேயே நம்ம சேர்க்கலாம். ஆனால் வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த கலர் வராது. அது நான் வச்சு வச்சுருக்கேன் ஏற்கனவே. நம்ம Blueberry cake செஞ்சோம் தெரியுங்களா, அதில் இருக்கும் அந்த கலரு. அதில் கூட நான் கலரும் கொஞ்சம் வயலட்டையும் மிக்ஸ் பண்ணி பிங்கையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்து வயலட் கலர் வர வச்சேன் அதுக்கு. அந்த மாதிரி தான் இதுவும். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டார் மாதிரி ஃபுல்லாக போட்டு முடிச்சுக்கலாம். கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் ஜாலி தான். இந்த மாதிரி வேலைலாம் பண்ணுறதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். குக்கிங் கேக்கில் கூட நான் வந்து டீ கேக் அதெல்லாம் மட மட மடன்னு செஞ்சுருவேன். இந்த மாதிரி வேலைன்னா கொஞ்சம் இழுத்து யோசித்து ரொம்ப நேரம் யோசிப்பேன், இப்படி செய்யலாம் அப்படி செய்யலான்னு ஒரு ஒன் டே முன்னாடியே பிளான்லாம் போட்டு வச்சுக்குவேன். இந்த இந்த மாதிரி பண்ணணும், இப்படி இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. கேக் பேஸ்லாம் ரெடி பண்ணுறது நமக்கு நார்மல் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி யாராவது கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்யணும். அதுவும் இல்லாமல் புதுசாக யாராவது கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா பயம், அடுத்த தடவை நம்ம வந் நம்மக்கிட்ட வந்து அவங்க கண்டிப்பாக வாங்கணும், அந்த மாதிரி அந்த ஒரு எண்ணம் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் பயந்து பயந்து செய்வேன். இது நம்ம குட்டி பையன் தான், அதனால் பிரச்சனை இல்லை. அவன்கிட்டயே கேட்டேன், இது ஓகேவாடா அது ஓகேவாடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் பக்கத்துலேயே இருந்தான். இது செய்கிற செஞ்சு முடிச்சிட்டேன் நான். இந்த ஃபேஸ் எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அவன் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் எது ஏதோ சொன்னான். அதெல்லாமும் அவன் விருப்பப்படி சரி பர்த்டே பாயோட விஷ் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே செஞ்சு கொடுத்தேன். இப்போ வந்து அந்த ஸ்டார் நாசில் வச்சு நம்ம ஃபுல்லாக வந்து ஸ்டார் ஸ்டாராக இப்படி டாட் டாட் டாட்டாக வைக்கலாங்க. அப்போ வந்து அழகாக நமக்கு ஃபேஸும் கரெக்டாக இருக்கும். அவன் கூ ஆம்டரில் எப்படி இருந்ததுன்னா, இந்த ஃபேஸ் இந்த ஒயிட் ஏரியா இருக்குது பாருங்க, இந்த இடத்துலையும் வந்து அந்த கண்ணு மூக்கு வாயெல்லாம் இருக்குது பாருங்க, அந்த இடத்துலையும் வந்து அந்த மாதிரி ஸ்டார் நாசில் வச்சுருந்தாங்க. அது வந்து என்னென்னா ஓவர் க்ரீம் ஆயிடுற மாதிரி இருந்ததுங்க எனக்கு பார்க்கறதுக்கு. அதனால் நான் என்ன சொன்னேன், அதை அவாய்ட் பண்ணிவிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டேயே சொன்னேன், நான் நடுவில் வைக்கலை, அதுக்கு பதிலாக அவுட்டர் மட்டும் கொடுக்குறேன், நீங்கள் நடுவில் வந்து வேண்டாம், ரொம்ப திகட்டும், அப்புறமா பசங்க பசங்க சாப்பிட்றாங்கங்க க்ரீம் இருந்தால் கூட பெரியவங்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. இப்போ இருக்க பெரியவங்கெல்லாம் யூ அதை விரும்ப மாட்டேன்றாங்க. க்ரீம் அதிகமாக இருந்தால் இப்போ சுகர் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்கிறதுனால நிறைய பேர் அதை விரும்புறதில்ல. அதனால் நான் வந்து அதை அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்டையும் ஒரு தடவை இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இந்த மாதிரி செய்கிறேன்னு. அவங்களும் சரி ஓகே ஆமாம் அது கூட கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா இதை வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் சைட்லேயும் வந்து ப்ளூ கலரே கொடுத்துட்டேங்க. இந்த மாதிரி ஸ்டார் ஸ்டாராக போடலை, அதாவது நாசில் வச்சு போடலை, சும்மா ஸ்க்ரேப் மட்டும் பண்ணி விட்டுட்டேன். ப்ளூ கலர் நமக்கு ஃபுல்லாக கவர் ஆகணும், அதாவது அந்த டோரேமான் வந்து உருண்டையாக இருக்குல்ல, அந்த மாதிரி நமக்கு ப்ளூ கலர் வரணுன்ட்டு ஃபுல்லாக போட்டுட்டேன்.
அதுக்கப்புறம் இதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம இப்போ மூக்கு, அதாவது மூக்கு, வாய், அப்புறம் அந்த பெல்ட்டு, அதுக்கப்புறம் அந்த மணி, இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு கிளேஸ் ரெடி பண்ணலாங்க. நம்ம ஏற்கனவே அந்த Blueberry cake வீடியோ நான் உங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. அதில் நம்ம செஞ்சோம் தெரியுங்களா ஒரு கிளேஸு, அதை தாங்க ரெடி பண்ணேன் நான். நான் இதுக்காக எந்த இதுவும் கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணலங்க, ஒன்றுமே இல்லைங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சோண்டு சர்க்கரை, கொஞ்சம் வாட்டரை மிக்ஸ் பண்ணி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு ஒரு ஜெல்லி கன்சிஸ்டன்சி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் ரெண்டு போர்ஷனாக பிரிச்சுட்டு நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கிட்டேன். எனக்கு வந்து எல்லோ வேணும், அப்புறம் ரெட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெட்டு வந்து இந்த பெல்ட்டுக்கு, நாக்குக்கு, மூக்குக்கு வேணும். அதுக்கப்புறம் அந்த எல்லோ வந்து அந்த பெல்லுக்கு மட்டும். அதனால் நான் வந்து எல்லோ சேர்த்துக்கிட்டேன், ரெட் கொஞ்சம் அதிகமாக செஞ்சுக்கிட்டேன். இதை வந்து கொஞ்சமாக தாங்க செஞ்சேன். ஏன்னா நிறைய செஞ்சுட்டா என்ன ஆகுது, ஃப்ரிட்ஜில் வச்சோம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இன்னொரு தடவை ஏதாவது கேக் செய்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலான்னு பார்த்தா தனியாக கார்ன்ஃப்ளவர் மாவு தனியாகவும் இந்த தண்ணி கலர் தனியாகவும் பிரிஞ்சு வந்துடுச்சு. சரி இது சரிப்பட்டு வராதுன்ட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டேன். நம்ம அப்பப்போ செஞ்சுக்கலாம், செய்யும் போது நம்ம அதே அளவில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் அந்த மாதிரி போட்டு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் அப்படியே செஞ்சுக்கலாம். இனிமேல் இந்த இந்த ரிஸ்கே எடுக்கக்கூடாது. அதாவது ஸ்டோர் பண்ணி வைக்க முடியல. இதெல்லாம் நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிட்டோம்னா நமக்கு நல்லா கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா அது கொஞ்சம் செட் ஆகலைங்க. பாருங்கள், பெல்ட்டுக்கும் நான் அந்த ரெட் கலரே கொடுத்துட்டு போகிறேன். நல்லா இருந்ததுங்க, டேஸ்ட் எல்லாமே நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க அவங்க. இப்போ நம்ம இதுக்கும் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நம்ம வந்து எல்லா இடமும் கவர் ஆயிருக்கா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அழகாக நமக்கு வந்து அந்த அவங்க அமிச்ச பிக்சரில் எப்படி இருந்ததுன்னா, அதுவும் வந்து அவங்க நம்ம விப்பிங் க்ரீம் இருக்குல்ல, அந்த விப்பிங் க்ரீம்லேயே வந்து அவங்க வந்து கலரை ஆட் பண்ணி சேர்த்துருந்தாங்க. விப்பிங் க்ரீமில் சேர்த்தோன்னா நமக்கு என்னென்னா இந்த டார்க் ஷேடு கிடைக்காதுங்க. எனக்கு வந்து டார்க் ஷேடு வேணும். அதாவது ஃபுட் கலரும் அதிகமாக சேர்க்கக்கூடாது. அது இருந்தால் என்ன ஆகும்னா ஃபுட் கலர் நம்ம அதிகமாக சேர்க்குற மாதிரி ஆகிடும். அதிகமாக சேர்த்தோன்னா அது கெமிக்கல் நல்லது இல்லைங்க. இப்போ முக்கால்வாசி இந்த மாதிரி கேக்ஸில் ஹோம் பேக்கர்ஸ் செய்கிறாங்க அப்படின்னாலே வந்து அவங்க நீங்கள் ஃபுட் கலர் போடக்கூடாது, ஃபுட் கலர் இவ்வளோ வேண்டாம், அந்த கலர் இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. நான் அதனால தான் இந்த டோரேமான் ரொம்ப லைட்டாக தான் சேர்த்தேங்க. ரொம்ப சேர்த்து அந்த அது கலர் வந்து ப்ளூ டார்க் ப்ளூவாக இருக்கும். சரி வேண்டாம், நம்ம பிக்சர்லலாம் பார்த்தோன்னா நல்லா டார்க் ப்ளூவாக இருக்கும். சரி வேண்டாம், அவங்களும் வந்து ஃபுட் கலர்னால் கொஞ்சம் பசங்களுக்கு இப்பயே நம்ம அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க, அதனால் வேண்டாம்ப்பா நம்ம ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம நார்மலாக ஒரு அந்த ப்ளூ கலர் வேணும், நம்ம டோரேமான் கலர் வேணும்.
அதுக்காக நான் வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், அது வந்து அவன் வந்து சொன்னதுங்க, இந்த டிசைனு ரொம்ப மொட்டையாக இருக்குது அப்படின்னா என்கிட்ட வந்து. சரி இருடா, அந்த ஸ்டார் நாசியில் போட்ட க்ரீமே இருக்குது, அதை சைடில் வச்சுட்டு நம்ம வந்து பூ மாதிரி இது பூ மாதிரி குட்டி குட்டியாக பூ மாதிரி போட்டு விட்றேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப க்ரீம் வேணாண்டா அப்புறம் திகட்டும் அப்படின்னு. அவனுக்கு வந்து அந்த சாக்லேட்டில் கார்னிஷ் பண்ணலை, அந்த நம்ம எப்பவும் பண்ணுவோம் இல்லைங்க, சாக்லேட்டில் டிசைன் பண்ணி மோல்டில் ஊற்றி பண்ணுவோமே, அந்த மாதிரி பண்ணலைன்னா டோரேமானுக்கு அது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி செஞ்சு தரேன், அடுத்த தடவை கேக்குக்கு நம்ம ஏதாவது அந்த மாதிரி ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறேன். சரின்ட்டு போயிட்டான் அவனும் கேட்டுட்டு. இப்போ வந்து அந்த பைப்பிங் பேக்கில் நான் போட்டிருந்தோம் இல்லைங்க அந்த ப்ளூ கலர், அதையே வச்சு நான் குட்டி குட்டியாக ஸ்டார் மாதிரி போட்டுக்கிட்டேங்க. ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து அவங்ககிட்டயே காமிச்சேன் என்ன மாதிரி வைக்கலாம் அப்படின்ட்டு. நான் கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள்ஸ்லாம் எப்போவுமே வச்சுருப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதெல்லாம் சேர்க்கறது. சரி குட்டி பசங்களுக்கு எப்பவுமே அதெல்லாம் ரொம்ப விருப்பம், அதனால் அவனையே கேட்டேன். அவனும் வந்து இருந்தானா சரின்ட்டு அவன் எனக்கு இந்த கலர் ஓகேன்னா சரி ஒயிட் அண்ட் ப்ளூ இதுலேயும், அதனால் நம்ம வந்து ஒயிட் அண்ட் சில்வர் மாதிரி சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில்வர் பால்ஸை நான் வந்து குட்டி குட்டியாக ஒன்று விட்டு ஒன்று, ஒரு ஒரு பூ விட்டு ஒரு பூ விட்டு அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப ஃபுல்லாக வச்சாலும் நல்லா இருக்காது, அதனால் நான் வந்து ஒன்று ஒன்றா விட்டு ஒன்று விட்டு ஒன்று அந்த மாதிரி வச்சுட்டேன். வச்சு இந்த கேக்கை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. இப்போ பாருங்கள், அதே மாதிரி நம்ம வச்சிடலாம். இதுக்கு நான் எப்பவுமே வந்து ஒரு இடுக்கி வச்சுருப்பேங்க. அது நம்ம சாக்லேட் கார்னிஷ்க்கு அது யூஸ் பண்ணுவேன். இதுக்கு வந்து இதை அதை பிடிக்கவே முடியல என்னால், கையில் பிடிச்சாதான் அதை பிடிக்க முடிஞ்சுது. அந்த இடுக்கி வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ணுவேன்னா, சாக்லேட்டை வந்து நம்ம க்ரீமில் வைக்கிறப்போ நான் தெரியாமல் ஒரு தடவை என்ன பண்ணேன், வைக்கும் போது என் கைப்பட்டு அந்த க்ரீம் அந்த இடத்துல அழிஞ்சு போச்சு. அதுலேருந்து நான் என்ன பண்ணுறது, அந்த இடுக்கி யூஸ் பண்ணி மெதுவாக லைனாக வச்சுடுவேன். இப்போ வரைக்குமே அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேங்க. அதனால் அது மாதிரி ஒரு இடுக்கி வச்சுக்கிறது கொஞ்சம் சேஃப்டி அதுக்காக. இல்லைன்னா நம்ம கையிலே க்ரீம் பட்டுடும், அந்த இடத்துல இருக்க க்ரீம் வந்து அழிஞ்சிடுதுங்க. அதுவும் அப்புறம் நமக்கு இன்னொரு வேலை மறுபடியும் நம்ம பேட்ச் ஒர்க் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி நம்ம பண்ணிடலாம். இப்போ இதை வந்து ஃபுல்லாக நம்ம வச்சு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக வச்சாச்சு. ஒன்று விட்டு ஒன்று அந்த மாதிரி வைக்கணும். வச்சிட்டோன்னா நமக்கு வந்து நல்லா முடிஞ்சிரும். அவ்வளோதாங்க இந்த கேக்கோட இது வந்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இது எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் ஹாப்பி பர்த்டே டாப்பர் வந்து நமக்கு மேலே வைக்க முடியாதுங்க, ஏன்னா ஃபேஸ் வந்து நமக்கு இதுவாயிடும். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, இந்த சைடில் இருக்குல்ல, அது ஃபேஸோட கீழே அந்த நெக் பேண்டுக்கு கீழே இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து நான் இந்த ஹாப்பி பர்த்டேவை வச்சுட்டேங்க.
வச்சுட்டு பேர் வந்து எழுதணும் நாங்கள். சரி, நம்ம வந்து போர்டில் பேர் எழுதிடலாம். போர்டில் வந்து அந்த இடத்த நல்லா டிஷ்யூ பேப்பர் நம்ம நல்லா பேப்பர் வச்சு எப்பவுமே தொடச்சி எடுத்துருவேன். க்ரீம் எல்லாம் நமக்கு எக்ஸஸாக இருக்க க்ரீம் எல்லாம் தொடச்சி எடுப்போம்ல, அந்த மாதிரி எடுத்துகிட்டு நான் வந்து அவன் பேர் எழுதிட்டேன். அவன் பேர் வந்து வைபவ். அதை எழுதி கொடுத்துட்டேன் நான். அவ்வளோதாங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான டிசைன் தாங்க. அவங்க கேட்டது வந்து ரெண்டு உக்காந்துருக்க மாதிரி, எனக்கு டைம் இல்லாதனால இந்த மாதிரி செஞ்சேன். இந்த கேக் வந்து எப்படி இருக்குது, அவுட்புட் எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். கொஞ்சம் ஃபேஸ் ஒல்லியாக தான் இருக்குது சொல்கிற மாதிரி, ஆனால் நல்லா இருந்தது. டேஸ்ட் எல்லாமே நல்லா இருந்தது. இந்த நியூ இயருக்கு கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி சின்ன பசங்க இருக்க வீட்டிலலாம் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் thank you, bye.